Arthamulla Aanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சுதர்சன ஹோமத்தின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். சுதர்சனர் அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்குள்ள ஒரு எனர்ஜி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லையா? சக்கரத்தாழ்வார் அப்படின்னே சொல்றோம். சுதர்சன சக்கரம் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். பெருமாளினுடைய அந்த கையிலே இருக்கக்கூடிய சக்கரத்தை தான் நம்ம சுதர்சன சக்கரமாக வழிபட்டு வருகிறோம். அந்த சக்கரத்தாழ்வார் சந்நிதி அப்படின்னு சொல்லி எல்லா பெருமாள் கோயிலுமே தனியாக வச்சிருப்பா. அந்த சந்நிதியை போய் நம்ம பிரதட்சணம் பண்ணும் பொழுது தெரியும், முன்பக்கம் பார்த்தோம்னா ஒருத்தர் நடக்கிற மாதிரி ஒரு உருவம்ங்கிறது இருக்கும். பின்பக்கம் பார்த்தோம்னா அதிலே நரசிம்மரினுடைய உருவத்தை பொறித்து வைத்திருப்பார்கள். ஆக சுதர்சனர் அப்படின்னு வரும்பொழுதே, சக்கரத்தாழ்வார் என்பது வரும்பொழுது எப்படி தெரியுமா சொல்வா? நிரசிம்ம சகித விஜயவல்லி நாயிகா சமேத சுதர்சன சக்கரராஜ சுவாமினே நமஹா அப்படின்னு தான் சொல்லுவா. ஆக அங்கே நரசிம்மருடன் இணைந்துதான் நாம் சுதர்சன வழிபாட்டை செய்கிறோம். ஆக இந்த வழிபாடு எதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சுதர்சனனுடைய வழிபாடு எங்கே முக்கியத்துவம் பெறுகிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, தீர்க்க முடியாத வினைகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த பிரச்சனை தீரவே தீராது போல இருக்கே, ரொம்ப கடுமையான ஒரு பிரச்சனையாக இருக்கிறதே அப்படின்னு வரும் பொழுது இந்த சுதர்சன வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த sudarshana homam பண்ணும் பொழுது அங்கே ஆகுதி என்பது அதிகமான அளவிலே இடம் பிடிக்கிறது. முதல்ல இந்த சுதர்சனருக்குரிய அந்த homam பண்ணும் பொழுது நிறைய டைப் அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சிருப்பா. இவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்துண்டு இந்த இடத்திலே எந்த மந்திரத்தை பிரயோகிக்க வேண்டும் என்பதை உங்க ஆத்து வாத்தியார் தீர்மானிச்சு வச்சிருப்பார். மூல மந்திரத்தை பிரயோகிக்க வேண்டுமா, அல்லது மாலா மந்திரம் சொல்வா, அந்த மாலா மந்திரத்தை பிரயோகிக்க வேண்டுமா, அல்லது சுதர்சன காயத்ரியை பிரயோகிக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லிடலாம். அந்த மந்திரங்களானது இடத்திற்கு இடம் வேறுபடும். நமக்கு ரொம்ப பிரச்சனை அதிகமா இருக்கு, தாங்கவே முடியலன்னு சொன்னா இதிலே 10,000 ஆகுதி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. சுதர்சனனுடைய அந்த மூல மந்திரம் என்பது இருக்கும். அவருடைய அந்த பீஜம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவா. ஓம் ஹ்ரீம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஓம் ஹ்ரீம் சஹஸ்ரார ஹும்பட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மந்திரத்தை கொண்டு 10,000 தடவை ஜபம் பண்ணும் பொழுது அந்த மந்திரமானது சித்தி அடையும் அப்படின்னு சொல்லுவா. அதிலே தசாம்சம் homam பண்ணணும்னு சொல்லுவா. எப்போ எந்த ஒரு ஹோமத்தை பண்ணாலும் ஒரு மந்திரத்தை எத்தனை முறை ஜபம் பண்ணியிருக்கோமோ அதிலிருந்து 10லே ஒரு பங்கு, அதாவது தசாம்சம், தத் தசாம்சம் சொல்லுவா. 10,000 முறை ஜபம் பண்ணியிருந்தோம்னு சொன்னா 1000 முறை அதிலே ஹோமத்தினை செய்ய வேண்டும். அதிலிருந்து தசாம்சம், தத் தசாம்சம் அர்க்யம் விட வேண்டும் சொல்றா. அதாவது 100 முறை அந்த மந்திரத்தை சொல்லி அர்க்யத்தினை விட வேண்டும் சொல்லுவா. இதன் மூலமாக நமக்கு அபரிமிதமான பலன் என்பது கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக நம்ம வேண்டிண்டு பண்றோமோ, இது பொதுவா எந்த இடத்துலலாம் இந்த homam பண்ணுவா, சுதர்சன ஹோமத்தை பிரதானமா எங்கெல்லாம் பண்ணுவான்னு பார்த்தோம்னா, இந்த ஃபேக்ட்ரிஸ்லாம் ரன் பண்றா பார்த்தேலா, அதாவது மிஷினரிஸ் அப்படிங்கிறது எந்த இடத்திலே தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறதோ, மோட்டாரினுடைய அந்த செயல்பாடுங்கிறது எங்கே தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறதோ அந்த தொழிற்சாலைகளிலே வருடத்திற்கு ஒரு முறையாவது சுதர்சன ஹோமத்தை கண்டிப்பாக செய்து விட வேண்டும். சுதர்சனம் அப்படிங்கிறது எப்படி? ஒரு சக்கரம் தானே. இந்த சக்கரம் தானே ஆதியிலே இருந்து மனிதனுடைய கண்டுபிடிப்பாக வந்தது இல்லையா? மனிதன் அப்படிங்கிற ஒரு ஆறறிவு படித்த மனிதன் அவன் தானே இந்த சக்கரத்தையே கண்டுபிடிக்கிறான். இந்த சக்கரம்தான் இந்த உலகத்தையே இயக்கி கொண்டிருக்கிறது. அந்த மோஷன் அப்படின்னு சொல்லுவா, லா ஆஃப் மோஷன் அப்படின்னே கூட சொல்லுவா. அந்த இயக்கத்தினுடைய அடிப்படையாக இந்த சுதர்சன சக்கரம் என்பது அமைந்திருக்கிறதுங்கிறதுனாலதான் இந்த சுதர்சன ஹோமத்தை வருடத்திலே ஒரு முறையாவது இந்த மாதிரி ஃபேக்டரிஸ்ல கண்டிப்பா பண்ணிடணும்னு சொல்றா. இது எதுக்காக சார் பண்ணணும்னு சொன்னா, ப்ரொடெக்ஷன் தான். எல்லா இடத்திலும் நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பினை தருவதுதான். இந்த ஃபேக்டரிஸ்லாம் பார்த்தோம்னா நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கெல்லாம் சான்சஸ் உண்டு இல்லையா? அந்த தொழிலாளர்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும். அவர்கள் ஒரு ரத்தம் என்பதை அந்த ஃபேக்டரிக்குள்ளே சிந்திவிடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கடுமையான பொருட்களை கொண்டு வேலை செய்யும் பொழுது அடிக்கடி இது போல சிறு சிறு விபத்துக்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு அல்லவா? அந்த மாதிரி விபத்து எதுவும் நடந்துடக்கூடாது. இந்த தொழிலாளர்கள் நல்லபடியாக ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு தொழிலாளி ஒவ்வொரு மனநிலையில கூட இருப்பா. அவருக்கு வீட்டில் ஏதோ டென்ஷனாக கூட இருக்கும், ஏதோ ஒரு ப்ரெஷருங்கிறது இருக்கும். அதை கொண்டு இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவருடைய கவன சிதறலின் காரணமாக கூட ஒரு பிரச்சனைங்கிறது வரலாம். அந்த மாதிரி கவன சிதறல் ஏற்பட்டு அவருடைய அந்த பிரச்சனைங்கிறது வரும்பொழுது அந்த இயக்கமானது, அந்த மிஷினானது அங்கே டக்குன்னு ஒரு கரண்ட் போய் நின்று போயிடுத்துனா கூட அவருடைய உயிரானது பாதுகாக்கப்படும் அல்லவா? இது போன்ற விஷயங்களை தருவதுதான் இந்த sudarshana homam என்பது. அதனுடைய பலன் என்பது அந்த இடத்திலே கிடைத்துவிடும். இது போக நமக்கு ஏதோ தனிப்பட்ட முறையில் ஒரு பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இழுத்துட்டே இருக்குன்னு சொன்னா, அந்த கேஸ்ல நமக்கு சாதகமான ஒரு பலன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வீட்டிலே சுதர்சன ஹோமத்தை செய்து கொள்ளலாம். இது போக மறைமுக எதிரிகளிடமிருந்து நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலுமே நிறைய எதிரிகள் இருந்துட்டே இருக்கா சார், ஒரே திருஷ்டியா இருக்கு, எப்ப பார்த்தாலும் நமக்கு திருஷ்டி தோஷம்ங்கிறது இருக்கு, இன்னும் ஒரு சில பேர் எனக்கு கூட இருந்தே குழி பறிச்சுன்னு இருக்கா அப்படின்னு நினைக்கிறா இல்லையா? இவாளும் கூட ஆத்திலே சுதர்சன ஹோமத்தை பண்ணிக்கலாம். வீட்டிலேயே வச்சு நீங்க அழகா சுதர்சன ஹோமத்தை பண்ணிக்கலாம். இந்த சுதர்சனம் என்பது ஒரு பாதுகாப்பு வளையம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நாமே போட்டுக்கொள்ளக்கூடிய, நம்மை நாமே பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த sudarshana homam என்பது. ஆக எதிரிகளால் பிரச்சனை, கடனால் பிரச்சனை, வியாதியினால் பிரச்சனை, மறைமுக எதிரிகளால் பிரச்சனை மற்றும் இந்த திருஷ்டி தோஷம், வில்லி சூனியம் ஏவெல்லாம் சொல்றோம் இல்லையா, இதிலிருந்தெல்லாம் நம்ம பாதுகாக்கணும்னு சொன்னா அந்த நரசிம்மரையும் உள்ளடக்கிய அந்த சுதர்சன சக்கரராஜ சுவாமியினை பூஜித்து அவருக்குரிய ஹவிர்பாகங்களை அந்த ஹோமத்திலே செலுத்தி இந்த சுதர்சன ஹோமத்தை செய்துவிட்டு அதிலிருந்து அந்த ஹோம பஸ்பம் அப்படிங்கிறது கிடைக்கும் இல்லையா, அந்த ஹோமத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பஸ்மத்தை, அந்த விபூதி சாம்பலை நித்தமும் நெத்தியில இட்டு கொண்டு வருவதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த திருஷ்டி தோஷம் அப்படிங்கிறது போயிடும். நமக்கு இருக்கக்கூடிய வியாதி அப்படிங்கிறதும் சீக்கிரமாகவே விலகிடும். இதையும் நீங்கள் கண்கூடாக பிராக்டிக்கலாகவே அனுபவித்து பார்க்கலாம். இந்த சுதர்சன ஹோமத்தின் மூலமாக, அதாவது நமக்கு எல்லாருக்குமே பிரச்சனை வரணுங்கிறதுக்காக நான் சொல்லல, பிரச்சனையே இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கூட இந்த சுதர்சன ஹோமத்தை நாம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக சொல்லிக்கிறோம். ஆக சக்கரத்தாழ்வாரினுடைய அந்த அருளினாலே நாம் அனைவரும் எப்பொழுதும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை. சர்வே ஜனாக சுகினோ பவந்து.